ஹாய், ஒரு ஹேர் பேக் வீடியோ பார்க்கலாமா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை தான். இந்த செம்பருத்தி இலையில அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஹேர் ஸ்மூத் அண்ட் ஷைனாக இருக்க ஹெல்ப் வந்து அண்ட் நம்ம ஹேருக்கு திக்னஸ் கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த ஒரே இலையில இருக்குது. இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஜார் எவ்வளோ நம்ம ஹேருக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு இலையை எடுத்துக்கோங்க. இந்த இலையில நார்மல் வாட்டர் ஊற்றாமல் நான் இந்த மாதிரி ரைஸ் வாட்டர் ஊற்றுவேன். இது வந்து உங்களுக்கு வந்து பேக்காக யூஸ் பண்ண டைம்லனா கூட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி வைக்கும் போது நீங்கள் அப்படியே ஸ்கேல்பில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பேக்காக யூஸ் பண்ணும் போது இந்த வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதில் ரைஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பார்க்கலாம், நிறைய தண்ணி ஊற்றாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக திக்காக கிடைக்கும். நம்ம எந்த ஒரு பேக் தலைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சிக்கு உடைச்சிப்போம். ஏன்னா வந்து பேக்லாம் யூஸ் பண்ணும்போது நல்லா சிக்கு விழும். அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் நல்லா பார்ட்டிஷன்ஸ் எடுத்து நீங்கள் பொறுமையாக கையிலேயே ஃபஸ்ட்டு நல்லா சிக்கு உடைங்க. எடுத்தோடனே சீப்பு போட்டிங்கன்னா ரொம்ப முடி கொட்டும். அதனால் பொறுமையாக இப்போ இந்த பேக் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முடி எடுத்து ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். எடுத்தோடனே இந்த முடியிலெல்லாம் போட்டு ஃபுல்லாக இது பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் தான் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி நல்லா ஒரு மசாஜ், நம்மளுக்கே அந்த ஸ்கேல்பில் பட்டு நல்ல ஒரு கூலிங்னஸ் கிடைக்கும். ஸோ ஸ்லோவாக அப்படியே ஒரு நல்ல ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு 10 to 20 minutes கூட இந்த பேக் தலையில் இருக்கட்டும். அப்புறமேட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க. எல்லா முடியும் சேர்த்து ஒரு கொண்டையை போட்டு ஒரு இந்த தலை குளிச்சுட்டு வந்தோடனே இந்த டவலை வச்சு தலையை இந்த தட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி தலையில் நம்ம தண்ணி பட்டு ரொம்ப முடி கொஞ்சம் வீக்காக இருக்கும். நம்ம அந்த ஃபோர்ஸாக நம்ம தட்டுறதுனால முன்னும் கொஞ்சம் முடி டேமேஜ் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. நம்ம அம்மாங்களாம் அந்த ட்ரிக் யூஸ் பண்ணுவாங்க, நம்மளாம் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சும்மா டவல் வச்சு தொட்டு தான் எடுக்கணும். டேரெக்டாக சீப்பை போட்டுறாதீங்க சிக்கு உடைக்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் பொறுமையாக கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழேருந்து மேலே சிக்கு உடைங்க. எடுத்தோடனே டேரெக்டாக ஸ்கேல்ப்லேருந்து எடுத்திங்கன்னா அப்படியே முடி ரொம்ப அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஹேர் பேக் வீக்லி ஒன்ஸாவது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும். ஒரே ஹேர் பேக்கு கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது தான் அதோட ரிசல்ட் என்ன நம்மளுக்கு தெரியும். நம்ம ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிட்டு இன்னொரு ஹேர் பேக் போயிட்டு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் தெரியலன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு லாங் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.